பிரமிடுகள் கட்டப்பட்ட நாட்டில் தமிழரின் பெயர் செதுக்கப்பட்டிருக்கா? நம்ப முடியல. Valley of the Kings, மன்னர்களின் பள்ளத்தாக்கு. அங்க ரெண்டாயிரம் வருஷம் பழமையான தமிழ் கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுல ரிப்பீட்டடா வந்த பெயர் சிகை கொற்றன், ஒரு தமிழ் பெயர். அவர் யார்? ஒரு வணிகரா, ஒரு தூதரா, இல்லை ஒரு உலக பயணியா? இது வெறும் கல்வெட்டு மட்டுமல்ல, ஒரு உண்மை தமிழரின் வரலாறு. சிகை கொற்றன் வர கண்டா. This is your Null Path. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் தமிழ் எபிகிராஃபி அப்படின்ற ஒரு கான்ஃபரன்ஸை நடத்துறாங்க. உலகத்துல பல்வேறு இடத்தை சார்ந்த ஆர்கியாலஜிஸ்ட் அந்த கான்ஃபரன்ஸ்ல கலந்துக்கிறாங்க. அங்க வந்த ப்ரொஃபசர் இங்கோ மற்றும் ப்ரொஃபசர் சார்லட் அப்படின்றவங்க ஒரு டாக்குமெண்ட்டை முன்வைக்கிறாங்க. அந்த டாக்குமெண்ட் என்ன சொல்லுதுன்னா, கிங்ஸ் ஆஃப் வேலி அப்படின்ற இடத்துல இருந்து முப்பது கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுல ஒன்பது முறை சிகைக்கொற்றன் அப்படின்ற பெயர் இடம்பெற்றிருக்கு. சிகைக்கொற்றன் வர கண்டா அப்படின்னு புடைக்கப்பட்டிருக்கு. கிங் ஆஃப் வேலி, மன்னர்களின் பள்ளத்தாக்கு. இது சாதாரணமான இடம் இல்ல. அந்த பகுதியை ஆண்ட சுப்ரீம் கிங்ஸோட கல்லறை. அதுவும் கடல் மட்டத்திலிருந்து அறுநூறு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கக்கூடிய ஒரு இடம். அங்க எப்படி அந்த பெயர் புடைக்கப்பட்டிருக்கும்? அப்படி புடைக்கப்பட்டிருந்தா அவர் சாதாரணமான ஆளா இருக்க முடியாது. ஏன்னா இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இவ்வளவு டெக்னாலஜிஸ் இருக்கு. ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்னாடி எந்த டெக்னாலஜியும் இல்லாத காலகட்டத்துல ஒருத்தர் இந்திய பெருங்கடல் தாண்டி, செங்கடல் தாண்டி, நைல் நதி வழியா எகிப்துக்கு போறது சாதாரணமான விஷயம் இல்லை. அப்படி போன நம்ம தமிழர்களை அங்க வந்த மக்கள் வரவேற்றிருக்காங்க. அந்த அளவுக்கு பெயர் படைத்தவர்களாக வாழ்ந்திருக்காங்க நம்ம தமிழர்கள். அந்த மாதிரி சிகைக்கொற்றன் அப்படின்றவரும் பெரும் செல்வாக்கு படைத்தவராக இருந்திருக்கணும். ஏன்னா மன்னர்கள் உடம்ப வைக்கக்கூடிய இடத்துக்கு சாதாரணமான மக்கள் போக முடியாது. அங்க சிகைக்கொற்றன் வந்து பார்த்தார் அப்படின்னு புடைக்கப்பட்டிருக்குன்னா அவர் எவ்வளவு முக்கியமான ஆளா இருந்திருக்கணும். எகிப்தின் மணலில் தமிழின் தடம். இரண்டாயிரம் ஆண்டுகளாக மௌனமாக இருந்த அந்த கல் இப்பொழுது பேச ஆரம்பிச்சிருச்சு. இந்த கண்டுபிடிப்புகள் குறித்த ஆய்வுகள் நடைபெற்றுட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். Once again, this is your Null Path.